ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 12, Bhakti Yogam, verse 8. Let us get into the shloka. Mayyeva mana adhastuva mayi buddhim niveshaya nivasishyasi mayyeva atha urdhvam na samshayah. Meaning பார்க்கலாம். Meaning says that fix your mind on me alone and surrender your intellect to me. Thereupon you will always live in me. Of course, there is no doubt. போன ஸ்லோகால நம்ம பார்த்த அந்த கரு அது மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, ஏன் பக்தி யோகா வந்து கம்பேரிட்டிவ்லி ஈஸி? நம்ம வந்து மனுஷனா பிறந்திருக்கோம் அப்படின்னாலே we live with all our senses. அப்படி இருக்கும்போது சென்சுவல் விட்ராவல் பண்றேன், ஞானம் மூலமா கடவுளை அடையிறேன் அப்படிங்கிறது ஒரு டஃப்பான பாதை, எதிர்நீச்சல் மாதிரி. ஆனா let me go with the flow, வாழ்க்கை ஓடுற ஓட்டத்துக்கு அப்படியே வாழ்க்கையோட போயிட்டு கடவுளை அனுபவிக்கிறது அப்படின்னு இருக்குல்ல. Let me use all our senses, let me use all my senses. எல்லா சென்சஸையும் கடவுள் பக்கம் டைரக்ட் மட்டும் பண்ணிவிட்டாலே போதும் பக்தி அப்படின்னு நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தோம். வாயால் பகவான் நாமம் சொல்றது 24 ஹவர்ஸும் சொல்ல முடியாது. அதனால வாயால நல்ல விஷயங்கள் பேசுறது, காதால நல்ல விஷயங்கள் கேட்கறது, கண்ணால நல்ல விஷயங்கள் பார்க்கறது, கடவுள் சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள். ஏன் இந்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்றோம்னா, ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா 24 ஹவர்ஸும் நம்மளால கடவுளே கடவுளே அப்படின்னு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய தனிப்பட்ட ஆசை, தேவை, கனவுக்காக ஓடுற அந்த இது இருக்கு இல்லையா? அதனால ஒன்று இறைவன் இல்லையா, இறைமை நிறைந்த விஷயம். இறைமை நிறைஞ்ச விஷயம்னா நல்ல விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இறைமை நிறைஞ்சிருக்குங்கிறதுனால தான் நல்ல விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கே ஆன் the 8 shloka இன்னும் கன்விக்ஷனோட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, fix your mind on me alone and surrender your intellect to me. உன்னுடைய இன்டெலிஜென்ஸை சரண்டர் பண்ணு, thereupon you will always live in me, of this there is no doubt அப்படிங்கிறார். இதை வந்து ஜென்ரலா ஒரு மேலோட்டமான பார்வையோட பார்த்தோம் அப்படின்னா, பாரேன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்ன சொல்றாரு, என்ன மட்டும் கும்பிடு, உன்னுடைய இன்டெலிஜென்ஸை சரண்டர் பண்ணுன்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான புரிதல் ஏற்படும். இங்க என்ன சொல்ல வராரு இன் கண்டினியூவேஷன் டு, ஏன்னா இந்த பகுத்தறிவு கோணத்துல நான் வந்து கடவுளை ஆராயறேன் அப்படிங்கிற இதுல வந்து நிறைய பேர் ஸ்டாண்ட் அலோனா ஏதாவது ஒரு ஸ்லோகாவை எடுத்துட்டோ இல்லை ஏதாவது ஒரு வரியை எடுத்துட்டோ பாருங்களேன் இவங்களே இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்றாங்க. நம்ம வித் the flow அந்த கண்டென்ட்டோட பகவத்கீதை பக்தி யோகம் அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டோட ட்ராவல் பண்ணி என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்லோகத்துக்கும் முன்னாடி ஸ்லோகத்துக்கும் ஒரு ஸ்லோகத்துக்கும் அடுத்த ஸ்லோகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான பிணைப்பு இணைப்பு தெரிய வரும். அந்த ஆங்கிளில் இதை பார்த்தோம் அப்படின்னா, fix your mind on me, having decided that நம்ம வந்து ஃபார்ம்லெஸ் காடை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம், அது மூலமாக தான் நம்ம வந்து கடவுளை அடைய போகிறோம் அப்படிங்கிறது முடிவானதுக்கப்புறம் fix your mind on me, don't use your intellect to analyse further அப்படிங்கிறாரு. நம்ம அனலைஸ் பண்ணலை அப்படின்னாலே நம்ம சரண்டர் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்குறோம். இதிகாச புராணங்கள்லேயும் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸும் இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் அவரை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பகவான் ஸ்ரீ ராமர் அப்படின்னா மட்டும் இன்டெலிஜென்ஸே வேலையே செய்யாது, அகங்கார சரணாகதி அப்படியே ஆயிடும். எனிதிங் அதர் தென் ஆஞ்சநேயர் அவ்வளோ இன்டெலிஜென்ட்டா எல்லாத்தையும் அவருடைய ஃபுல் ஆப்டிமம் பிரெயின் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வேலை செய்யும். ஆஞ்சநேயர் ராமர் அப்படின்னா அப்படியே பக்தி வந்துடும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பர்சனாலிட்டியுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லலாம். இதே நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டோம் அப்படின்னா நார்மலா இந்த கோல் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் என் கோல் அப்படின்னு ஒன்ஸ் நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கோலை எப்படி அடையணும் அப்படிங்கிறதுக்காக 1000 இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணலாம். ஆனா ஆன் the வேலை இதுதான் நிஜமாவே என் கோலா, நான் என் கோலை மாத்திக்கணுமா அப்படிங்கிற மாதிரி what is the object which is decided அதையே இன்டெலிஜென்ஸால சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கோல் செட்டிங் ஆங்கிள் சொல்லுவாங்க. ரிலேஷன்ஷிப்ல there is an example. இப்போ there was a research which conducted some years back. Family owned business எல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது, ஃபேமிலி ஓன்டு பிஸ்னஸ் எல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகாதது அப்படின்னு ரெண்டு பேட்டர்ன் ஐடென்டிஃபை பண்ணிட்டு in what way family owned business சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற ஃபேமிலி ஓன்டு பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் என்ன காமனான பேட்டர்ன் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது all the relationship, all the stakeholders, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய பங்கு இது, என்னுடைய பங்கு இது அப்படிங்கிற வந்து டெஃபினிஷன் ஆஃப் வெல்த், சொத்து பிரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து ஒரு லேயராக காமனாக பிரித்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் they all will work towards everything. அதுக்கப்புறம் they all will work towards making things happen. ஏன்னா தன்னுடைய எஃபர்ட்டை போடும்போது, தன்னுடைய உழைப்பை போடும்போது தனக்கு என்ன அப்படிங்கக்கூடிய அந்த அடிப்படை கேள்வி வந்து மனசுல நெருடலா இருக்காது அப்படின்னு. இதே விஷயம்தான் ஒரு கோல் அச்சீவ் பண்ணும்போது, இதுதான் என் கோல் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த கோலுக்காக வேலை பண்ணும்போது இந்த கோல் நிஜமாவே நமக்கு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படிங்கக்கூடிய நெருடல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான். The same way பக்தி மூலமா தான் நான் கடவுளை உணர போறேன், எனக்கு அந்த வழிதான் சிறந்தது அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறம் இந்த நெருடல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஒன்ஸ் I have decided இதுதான் என்னுடைய வழி அப்படின்னு முடிவு பண்ணினதுக்கு அப்புறம் அங்க எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய எல்லா விதமான இன்டெலிஜென்ஸையும் யூஸ் பண்ணலாம். அதுதான் வழியா, அதுதான் அப்ஜெக்டிவா, அதுதான் கோலா அப்படிங்கிறதே வந்து நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் வந்து ஓவர் பண்ணி நம்மளுடைய பாதையை கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா மைண்ட் அண்ட் இன்டெலெக்ட் இது ரெண்டை மட்டும் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மனசு வந்து எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். Because of all the sensual activities, என்ன புதையல் ஆர் கிளவுட் ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன புதையல்னு சொல்றதுக்கு பதிலாக கிளவுட் ஆஃப் தாட்ஸ் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனால் intelligence is something that works at regular intervals. அதனால மனசை டேம் பண்றதுக்கு இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணணுமே ஒழிய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஃபர்தராக மனசை வந்து குழப்பக்கூடாது. Your mind should not get confused because of your intelligence, and so surrender your intelligence is what இந்த ஸ்லோகாலேருந்து நம்மளால் ஒரு அப்ஜெக்டிவ் லேர்னிங்காக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்க முடிகிறது. அடுத்து 9th shloka அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Till then, bye.